வணக்கம் உறவுகளே, என்ன பண்ணுறீங்க? எங்கள் தென்னை மரத்தில் பாருங்கள், இளநீ தேங்காய் சூப்பராக இருக்குது. நல்லா மழை பெஞ்சதுக்கு மழை பெய்யும் நல்லா இயற்கையாக இருக்குது, பச்சை பசேல்னு. செம்பருத்தி செடி அந்த நோயெல்லாம் போய் மருந்தடிச்சிட்டு இப்போ நல்லா சூப்பராக இருக்குது. டெய்லி ரெண்டு ரெண்டு பூ சாப்பிடுவேன். டெய்லி 2 பூ சாப்பிடுங்க. ப்ரெஷரு இந்த கொழுப்பு சத்து இருந்தால் குறையும். பாருங்கள், எங்கள் நிலத்துல விளைஞ்ச சோளக்கதிர் ஒரு 5-6 பூட்டை இருக்குது. வேக வைக்கணும். சுத்தமானது. 3 4 5 6 இருக்குது. ஒன்று உரித்து பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக நல்லா பதமாக இருக்குது. நல்லா வேக வேக வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வாங்க, எங்கள் கோழி பண்ணுற ரகளையை பாருங்கள். தையல் மிஷின் மேலே ஏறி அதுக்குள்ளே கோல பவுட்ரு ஒரு பாக்ஸ் வச்சுருந்தேன். அதுக்குள்ளே உட்காந்து முட்டையிடுது. தையல் மிஷினில் துணியெல்லாம் மூடி வச்சுருந்ததெல்லாம் எல்லாம் களைச்சி போட்டுருச்சு. அதில் பாருங்கள் உட்காந்து முட்டையிடுது. இவர் சாப்பிட்டு படுத்துக்கிட்டாரு. ஜிம்மி, ஹாய் ஜிம்மி, ஜாலியாக படுத்துக்கிட்டாரு. மரத்தில் நல்லா பூ மழை பெய்யவும் இயற்கையாக நல்லா செழிப்பாக இருக்குது. நல்லா பூ அழகாக இருக்குது. சாமி ஃபோட்டோவுக்கெலாம் பறித்து வைப்பேன். ஆடு பாருங்கள் அங்கே மேயுது எங்கள் ஆடு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு இது வேக வச்சு சாப்பிட்ணும். இதை நல்லா பறித்து ஒரு இது இப்படியே இருக்கணும். இப்படி போட்டு அப்படியே குக்கரில் வச்சிட்டோம்னா முழுக்க தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. ஒரு 4 விசில் விடலாம். இது இளங்கதிராக தான் இருக்குது. 4-5 விசில் விட்டால் போதும். அப்புறம் எடுத்துகிட்டு தண்ணி வடிச்சிட்டு வச்சிட்டா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்ல டேஸ்ட்டு, உடம்புக்கு நல்லது. இந்த உரிச்சதெல்லாம் ஆடு சாப்பிட்றோம். எங்கள் ஆடு வந்து அது வேஸ்ட் பண்ண தேவையில்லை, எங்கள் ஆடு சாப்பிட்றோம். தீவன காட்டுக்கு கோழி போகாமல் பாருங்கள், வலை போட்டாச்சு, வலை அடித்தாச்சு. தெரியுதா? அந்த இடத்துல வீட்டுக்கு முன்னாடி நெல்லி மரம் வச்சுருக்குறோம் பாருங்கள். அந்த அந்த இடம், இந்த மரம் வீட்டுக்கு முன்னாடி நெல்லி மரம் வைக்கலாமா?
சொல்லுங்கள். வேண்டாமா இல்லைன்னா வேறு இடத்துல எடுத்து வச்சிட்றேன். கமெண்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க. அழகாக வளர்ந்து வந்துருச்சு. ஒரு சிலர் வந்து வைக்கக்கூடாது வீட்டுக்கு முன்னாடிங்கிறாங்க. அது பாருங்கள், தெரியுதா? நான் வச்சுட்டேன். இப்போயே தெரிஞ்சதுன்னா டக்குன்னு வேறு இடத்துல மாற்றி எடுத்து வச்சுருவேன். என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க ப்ளீஸ். கோக்கர கோ கோ. எவ்வளோ அழகாக கூவுது பாருங்கள் சேவல். திராட்சை பாருங்கள், இப்போ உரம் வச்சு எருவெல்லாம் கலந்து வச்சார். நல்லா பெரிய கொத்தாக வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு ஒரே கொத்து. அவரைக்காய் வாங்கிட்டு வந்தார். அதில் விதை இருந்து எடுத்து போட்டேன். 2 செடி வந்திருக்குது பாருங்கள். விளக்கு வைப்பேன் டெய்லியும் இதில். இந்த பூவெல்லாம் எடுத்து இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன், அப்படியே மக்கிரும். இது ஒரு கலர் பூ பாருங்கள், வெள்ளை கலர். கல்யாண மண்டபத்தெல்லாம் அது இருக்கும். அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க, துளசி பாருங்கள். பயிர் நட்டாச்சு, நெல் பயிர் பாருங்கள். மிளகா செடி நாற்று விட்ருக்குறேன். சமைக்கும்போது எடுத்து கட் பண்ணிக்கிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுருவேன். கொஞ்சம் எருவு போட்டு அப்படியே பாருங்கள், இந்த பாக்ஸில் போட்டு வச்சேன். சூப்பராக தழைஞ்சிருக்குது. வீட்டுக்கு பின்னாடி ஒரு 10 செடி இருக்குது. அதில் பாருங்கள் மிளகா இருந்து காய வச்சுருக்கிறேன். இதுலேயும் இன்னும் கொஞ்சம் மிளகா விதை போட்டிருக்கிறேன். இன்னும் 4 நாளில் தழைஞ்சி வந்துடும், அப்படியே முளைப்பு வந்துடும். 2 நாள் ஆகுது போட்டு. ஓகே பாய் உறவுகளே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க புதுசாக பார்க்குறவங்க. Okay bye.